Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம வந்து ஒரு kulzhi paniyaram recipe தான் பார்க்க போகிறோம். எங்கள் ஊர் ராமநாதபுரம் ஸ்டைல் kulzhi paniyaram தான் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிள் இன்க்ரீடியன்ஸ் வச்சு நம்ம ரொம்ப ஈஸியாக செய்ய போகிறோம். ஒரு மூணு பொருள் இருந்தால் போதும். அரிசி, முட்டை, சர்க்கரை, இது மூணு இருந்தால் போதும். நம்ம வீட்டில் ஈஸியாக நம்ம ஒரு kulzhi paniyaram செஞ்சிடலாம். ரொம்ப சாஃப்டாக எம்மியாக சூப்பராக இருக்கும். டீ ஸ்நாக்ஸுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். டீ டைமில் எப்படி செய்யணும்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு நம்ம ஒரு பேன் இந்த மாதிரி எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு ஒரு ரெண்டு முட்டை உடச்சி ஊற்றிடலாம். அதில் அளவு வந்து ரொம்ப முக்கியம். இதுக்கு அளவு கரெக்டாக இருந்தால் தான் நம்மளுக்கு பெர்ஃபெக்டாக வரணும்னா இதுக்கு வந்து மெஷர்மெண்ட் ரொம்ப முக்கியம். மெஷர்மெண்ட் கரெக்டாக இருந்தால் தான் நமக்கு பெர்ஃபெக்டாக வரும். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி ஒரு லைக் பண்ணிவிட்டு வாங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நம்ம இந்த மாதிரி ஒரு பேன் எடுத்துக்கணும். இதில் வந்து ஒரு ரெண்டு முட்டை உடச்சி ஊற்றிக்கிறோம். ரெண்டு முட்டைக்கு ஒரு ஒரு பிஞ்ச் கொஞ்சமாக உப்பு சேர்த்துடலாம். முக்கால் கப் வந்து ஒரு அரிசி மாவு நான் எடுத்திருக்கேன். நல்லா வறுத்த இடியாப்ப மாவு எடுத்திருக்கேன். அதேமாதிரி நான் வந்து நாட்டு சர்க்கரை தான் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துருக்கேன். இங்கே பாருங்கள், அரை கப்பு நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். மீதி கால் பாகம் வந்து ஒயிட் சுகர் சேர்த்துருக்கேன். டேஸ்ட்டுக்காக கொஞ்சமாக ஒயிட் சுகர் சேர்த்துருக்கோம். இப்போ முட்டையை நல்லா பீட் பண்ணணும். முட்டை நல்லா அடிக்கணும். அடித்ததுக்கப்புறமா நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்து முட்டை அடிச்சுக்கிறோம். அதுக்கப்புறம் சர்க்கரை சேர்த்து அதையும் நல்லா அடிச்சுக்கலாம். நம்ம முட்டையும் இந்த சர்க்கரையும் நல்லா எந்த அளவுக்கு நல்லா அடிச்சுக்கிறோமோ அந்தளவுக்கு நல்லா நம்மளுக்கு வந்து சாஃப்டாக கிடைக்கும். இதுக்கு வந்து எலக்ட்ரிக் எக் பீட்டர் வந்து வச்சு அடிக்கணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை. இந்த மாதிரி சாதாரண எக் பீட்டர் இருந்தால் போதும். இதை வச்சு நல்லா அடிச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம மாவு சேர்த்துடலாம். மாவு சேர்த்துட்டு மெதுவாக அப்படியே கேக் எப்படி நம்ம மிக்ஸ் பண்ணுவோமோ அந்த மாதிரி மெதுவாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துலாம். ஒரு ஒரு அரை குழிக்கரண்டி சேர்த்தா போதும். தண்ணி தண்ணி சேர்த்து நல்லா பீட் பண்ணிக்கலாம். பார்த்து பொறுமையாக மிக்ஸ் பண்ணலாம். எல்லாம் ஒன்று சேர்ந்து வர மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி இருக்கணும். ஒரு தோசை மாவு பத பதத்துக்கு இருந்தால் போதும்.
இது வந்து சும்மா சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. பாருங்கள், அந்த மாவு வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் அம்மாலாம் இதெல்லாம் செய்யும் போது நாங்கள் எடுத்து சும்மாவே சாப்பிடுவோம், சூப்பராக இருக்கும். ஊருக்கெலாம் யாராவது நம்ம கெஸ்ட்டு யாராவது இருந்தாங்கன்னா இந்த மாதிரி தான் செஞ்சு கொடுப்பாங்க. செம்ம டேஸ்டியாக இருக்கும். டீ டைமில் இது அடிக்கடி செய்வாங்க. இதே மாதிரி முட்டை ஒன்று செய்வாங்க. அது வந்து நான் நெக்ஸ்ட் டைம் செஞ்சு காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ வந்து ஒரு kulzhi paniyaram பேன் நம்ம வச்சுட்டு அது ஹீட் ஆனதும் நம்ம வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துடலாம். இதுக்கு தேங்காய் எண்ணெய் தான் சேர்க்கணும். அப்போ தான் நல்ல மணமாக டேஸ்டியாக இருக்கும். ஒரு அரை அரை ஸ்பூன் அளவு நம்ம தேங்காய் எண்ணெய் சேர்த்துடலாம். இப்போ வந்து நல்லா மாவு வந்து கலக்கி விட்டுட்டு இப்போ ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். கொஞ்சம் பார்த்து தான் ஊற்றணும். ஏன்னா அப்படியே இது வந்து தோசை மாவு பதத்தை நம்ம கத கரைச்சிருக்கோம். அதனால் கீழெல்லாம் சிந்தாமல் பார்த்து ஊற்றணும். இப்போ எல்லா குழியிலும் இந்த மாதிரி ஊற்றிக்கலாம். நம்ம கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றினாவே போதும். நம்ம நல்லா ஃபுல்லாக ஊற்றணும்னு அவசியம் இல்லை. நல்லா உப்பி நல்லா புஸ்ஸுன்னு வந்து பாருங்கள். ஒரு டூ மினிட்ஸ் விட்டு அப்புறமா நம்ம திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டு ஒரு டூ மினிட்ஸ் விடுங்க. அதுக்குள்ளே நமக்கு ரெடி ஆகிடும். அப்படியே ஒரு மினி கேக் மாதிரி இருக்கும் டேஸ்ட் பார்த்திங்கன்னா. நம்ம நல்லா வறுத்த அரிசி மாவில் தான் செய்கிறோம், இடியாப்ப மாவில். அதனால பார்த்திங்கன்னா அந்த தேங்காய் எண்ணெயோடு சேர்த்து செய்யும்போது அந்த முட்டை, தேங்காய் எண்ணெய், இந்த அரிசி மாவு, வறுத்த அரிசி மாவு இதெல்லாம் சேர்த்து செய்யும்போது அந்த மணம் வந்து அப்படி ஒரு மணமாக இருக்கும். வீடே மணக்கும், அவ்வளோ அருமையாக இருக்கும்.
இதெல்லாம் எடுத்துகிட்டு அடுத்த பேட்ச் ஊற்றியாச்சு. இது ஊற்றி முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை கரண்டி மாவு இருக்குது. இதையும் நம்ம அதை எடுத்துகிட்டு இதையும் ஊற்றிடலாம். இது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இப்போ சூடாக சாப்பிடும்போது அப்படியே லைட்டாக லேசான கிறிஸ்பினஸில் இருக்கும். இங்கே பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். லேசான கிறிஸ்பினஸில் அப்படியே சாஃப்டாக இருக்கும். நம்ம சூடாக சாப்பிடும்போது. ஆறுனதுக்கப்புறம் சாப்பிட்டிங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். இது வந்து இன்னும் ஒரு த்ரீ டேஸ் வச்சு சாப்பிட்லாம். அடுத்த நாள் சாப்பிடும்போது தாங்க இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். குழந்தைங்க கேக்குன்னு கேட்கும்போது நம்ம வீட்டில் இருக்கிற இந்த மாதிரி சிம்பிளான இன்க்ரீடியன்ஸ் வச்சு சூப்பராக அருமையாக செய்யலாம். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான பயனுள்ள வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.